Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அதிமுகவினுடைய செயற்குழு நடக்க இருக்கு. இன்னிலிருந்து அஞ்சாவது நாள் அதிமுகவினுடைய செயற்குழு கூடும். இந்த செயற்குழுவை முன் வச்சு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதுல முக்கியமான எதிர்பார்ப்பு, எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு அதிரடி முடிவை இந்த செயற்குழுவில் எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரதானமான ஒன்றா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையா தன்னை நிலைநிறுத்திக்கிட்ட பிறகும் எந்த விதமான அதிரடி முடிவுகளையுமே எடுக்க மாட்டார். கட்சிக்குள்ள இருந்து ஒரு நிர்வாகிகள் மேல் நடவடிக்கை எடுக்கணும், ஒரு மாவட்ட செயலாளர் மேல் நடவடிக்கை எடுக்கணும், இல்லை ஒரு ஒன்றிய செயலாளர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னா கூட அந்த நடவடிக்கையை கூட இவர் எடுக்க மாட்டார். ஒருவேளை அவங்க மேல் நடவடிக்கை எடுத்துட்டா, இப்போ ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறவர் மேல் நடவடிக்கை எடுத்துட்டா எங்க அவங்க ஓபிஎஸ் கூடயோ சசிகலா கூடயோ போய் சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியா இருக்கு. அதை வச்சுக்கிட்டு தான் சீனியர்கள் எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றதை பெரிய அளவுல கேட்காம தன்னிச்சையா அவங்கவங்களா வந்து கட்சி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனம் அதிமுகவுக்குள்ளே இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடின்னு சொல்லலாம், தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு முடிஞ்சு தேர்தல் முடிவுகளுக்காக காத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அதிமுகவினுடைய மூத்த தலைவர் ஒருத்தரை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இவருக்கு ஒரு தயக்கம் இருக்குங்க, நிறைய பேர் வந்து ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியுது. இவர் நிறுத்தின வேட்பாளர்களுக்கு எதிராக அவங்க வேலை பார்த்தாங்க, எலெக்ஷன் வேலை ஒழுங்கா பார்க்கல, ஒழுங்கா செலவு பண்ணலை அப்படிங்கிறது எல்லாம் இவருக்கு தெரியுது. ஆனால் அவங்கள கூப்பிட்டு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு இவர் கேட்கவே மாட்றாரு. எங்க அது மாதிரி கேட்டுட்டா அவங்க ஓபிஎஸ் பக்கம் போய் நின்றுவாங்களோ, இல்லை எல்லாரையும் கட்சிக்குள்ள வந்து ஒருங்கிணைங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டுருவாங்களோ, தான் வந்து தலைமை பதவியில வந்து உட்கார்ந்தது இவங்களால தான் வந்து உட்கார்ந்தோம், ஸோ அவங்கள நம்ம எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு சேஃப் ஜோன்லேயே வந்து இவர் விளையாட்டு பார்க்குறாரு. இதே வந்து அம்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த தேர்தல் நடந்த மாதிரி இந்த தேர்தலில் நிறைய பேர் வந்து வலிமை இல்லாத வேட்பாளர்களை முன்மொழிஞ்சாங்க. யாராவது ஒரு வலிமையான ஆளை வேட்பாளராக முன்மொழிஞ்சோன்னா அவங்க நமக்கு போட்டியாக வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே நிறைய வார்டு செயலாளர்கள்லாம் கூட வந்து எம்பி பதவிக்கு வந்து போட்டிட்டு இருந்தாங்க. ஒரு எம்பி பதவிக்கு ஒன்றிய செயலாளர் நிறுத்துறதே வந்து ஒரு சில தொகுதிகளில் தான் அந்த மாதிரி வரும், ஒன்றிய செயலாளர் ரேஞ்சுக்கு ஒருத்தர் வந்து எம்பி பதவிக்கு நிறுத்துறது அப்படிங்கிறது. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2024 மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட நிறைய பேர் ஒரு நகராட்சியில் இல்லை ஒரு பேரூராட்சியில் வார்டு செயலாளராக இருந்தவங்க, அது வார்டினுடைய வந்து பேரண்ட் பாடி கூட கட்சியினுடைய பேரண்ட் பாடி செயலாளராக இருந்தவங்கெல்லாம் தாண்டி மருத்துவ அணி வார்டு செயலாளராக இருக்கிறவங்க, இளைஞரணியினுடைய வார்டு செயலாளராக இருக்கிறவங்க மாதிரியான ஆட்கள் தான் வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் தூத்துக்குடி தொகுதிக்கான வேட்பாளர் வந்து சென்னையில் டி நகரில் ஒரு பகுதி செயலாளராக இருந்தவரை இங்கிருந்து கூட்டு போய் தூத்துக்குடியில் வந்து வேட்பாளராக்கியிருந்தாங்க. இது எல்லாமே முன்னாள் அமைச்சர்களால் நடந்தது. ஆனால் இது வந்து தப்புன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. இந்த எடப்பாடி பழனிசாமி தன்னை இன்னும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக நினைக்க தொடங்கலை அப்படிங்கிறது அவருக்கு பின்னாடி இருக்கிற, அவர் தான் அதிமுகவை தொடர்ச்சியாக வழிநடத்தணும் அப்படின்னு சொல்ற பல அதிமுக முன்னணி நிர்வாகிகளுக்கே இருக்கு. அந்த விஷயத்தை அந்த முடிவு, அந்த மாதிரியான ஒரு அதிரடி முடிவை அவர் எடுப்பாரா? தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தொடர்ந்து தக்க வைக்கணும்னா அவருக்கு இருக்கிற ஒரே வழி ஒரு அதிரடி முடிவுகள், ஒரு சில கசப்பு மருந்துகளை ஒரு கட்சிக்கு கொடுத்து தான் ஆகணும். அந்த கசப்பு மருந்து அவருக்கே கசப்பா மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா கட்சியை அவர் கைக்குள்ள வைக்கணும்னா அந்த நடவடிக்கை அவர் எடுத்தாக வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இப்போ அந்த இடத்துக்கு தான் அதிமுக வந்து நிக்குது. அவருக்கு இருக்கிற பெரிய சவால் அவருடைய திட்டம் தான் அது. ஒரு மாவட்ட செயலாளருக்கு கீழே 2 சட்டப்பேரவை தொகுதி மட்டும் வர்றது அப்படிங்கிறது. ஆனா அதை அவர் செய்ய முடியாம இருக்கிறதுக்கு பெரிய காரணம் எஸ்பி வேலுமணி, CV Shanmugam இவங்க 2 பேருக்கு கீழேயும் நிறைய சட்டப்பேரவை தொகுதிகள் வர்றது. இன்னும் பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி தொகுதியும் அதே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளராக இருக்கிற குமரகுரு எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடிவுக்கு அவர் ஒத்திசைவா போறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். எஸ்பி வேலுமணி, CV Shanmugam இவங்க 2 பேர்த்துக்கும் எதிராக இந்த விஷயம் போயிருமோ, இல்லை இவங்க 2 பேரும் தனக்கு எதிராக திரும்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. அதனால தான் அவரால் வந்து இந்த அதிரடி முடிவுகளை எடுக்க முடியல. இன்னொரு செய்திகளும் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, அதிமுகவில் வெற்றி பெற்ற 65 எம்எல்ஏக்கள்ல 4 பேர் வந்து ஓபிஎஸ் சைடில் இருக்காங்க. ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஐயப்பன். மற்ற 61 பேரும் வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் இருக்காங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவில் இருக்காங்க. இந்த 61 பேரும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி 2022 ஜூன்ல இருந்தே எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா CV Shanmugam பின்னாடி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எஸ்பி வேலுமணிக்கு பின்னாடி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு உதாரணம் 2022 எஸ்பி வேலுமணி வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்டு நடந்தது. அந்த ரெய்டு நடந்தப்போ அதிமுகவை சேர்ந்த கோவை மாவட்டத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கள் பெரும்பான்மையானவர்கள் வந்து அங்கே போய் நின்னாங்க. நிறைய முன்னாள் அமைச்சர்கள் மேலே ரெய்டுகள் நடந்துகிட்டே இருக்கு. அங்கெல்லாம் பார்க்காத ஒரு காட்சியா அந்த காட்சி வந்து இருந்தது. ஸோ இவங்கெல்லாம் வந்து எம்எல்ஏக்களை வச்சு பவர் Politics பண்றாங்க, எங்க பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்றது. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி உடைச்சு அந்த முடிவை எடுப்பாரா அப்படிங்கிறதான் பெரிய கேள்வி. அவர் அந்த முடிவை எடுத்தார் அப்படின்னா அது அவருடைய தலைமையே வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரி இருக்கும். ஏற்கனவே கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற குரலை இவங்க 2 பேரும் எழுப்ப தொடங்கிட்டாங்க, CV Shanmugam, SP Velumani. So இந்த மாதிரியான ஒரு முடிவை அவர் எடுக்கிறது எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி இருந்து யாருக்கு பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படிங்கிற உண்மையான விஷயத்தை வெளியே கொண்டு வரலாம். கட்சியில் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஹோல்டு இருக்கு, உண்மையிலே என்ன ஹோல்டு இருக்கு அப்படிங்கிறதும் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி தைரியமா இந்த முடிவை எடுப்பாரா அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. ஒருவேளை அவர் அந்த முடிவை எடுத்துட்டாருன்னா இந்த வருஷத்துல தமிழ்நாடு அரசியலில் நடந்த ரொம்ப பெரிய நகர்வா வந்து அது இருக்கும். எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்க போறார் அப்படிங்கிறத இன்னும் 5 நாள்ல பார்ப்போம்.